நான் சந்திக்கிறேன் வழிகளை நிலைமைய புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்காக பேசின அரசியல் கட்சிகளை சார்ந்த நண்பர்கள் தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாதத்துக்கு பிரச்சாரத்துக்கு மக்களுக்கு உண்மையும் தெரிய எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு கருவியைச் சேர்ந்த அந்த மக்கள் உண்மை உண்மையெல்லாம் வெளியில் சொல்லும்போது எனக்கு கடவுள நேரில் வந்து அந்த உண்மைகள் சொல்கிற மாதிரி எனக்கு சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளியிட்டு வரும் எங்களுக்கு இடத்துல போய் அந்த அந்த ஸ்பாட்ல இருந்து நாங்க பேசிட்டாங்க தாண்டி எந்த தவறும் எதுவும் இப்படி இருந்தாலும் எங்க கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தூரர்கள் மேலே எஃப்ஐஆர் சோசியல் மீடியாவை சேர்ந்த நம்பர்கள் இருக்காங்க சிஎம் சார் உங்களுக்கு ஏதாவது இந்த படி வாங்கணும் அப்படின்ட்டு என்ன கதா என்ன பண்ணுங்க ஆமாங்க நான் எங்கே வீட்டில் இருப்பேன் என்ன ஆஃபீஸில் இருக்கேன் என்ன வேணும் அவசியம் நண்பர்களே தோழர்களே நம்மளோட அரசியல் பயணம் இன்னும் ஸ்ட்ராங்காக இன்னும் தைரியத்துக்கணும் கண்டினியூ ஆகும் மட்டும் பண்ணுங்க என் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷன் நான் ஃபேஸ் பண்ணதே கிடையாது மனசு முறுக்க வழி வழி மட்டும்தான் இந்த சுற்றுப்பயணத்தில் என்னோட மக்கள் பார்க்க வராங்க அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் அவங்க என் மேலே வச்சுருக்கிற தங்கும் பாசம் அந்த அம்பக்கும் பாசத்துக்கும் நான் இப்பவும் கடமைப்பட்டுருக்கேன் அதனால தான் இந்த சுற்றுப்பயணத்தில் மற்ற எல்லா விஷயங்களையும் தாண்டி மக்களுடைய சேஃப்டி அதில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக தான் என் மனசு ரொம்ப ஆழமாக இருக்கும் அந்த எண்ணம் அதனால தான் இந்த அரசியல் காரணங்கள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு முதுக்க வச்சுட்டு மக்களுடைய சேஃப்டி மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு அதுக்கான இடங்களை சூஸ் பண்ணுறோம் அதுக்கான இடங்களை பார்த்து பெர்மிஷன் கேட்குறது போலீஸ் டிபார்ட்மெண்ட் அதை ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்போம் ஆனால் கூட அது தானே அந்த நேரத்தில் அத்தனை பேர் பாதிக்கப்பட்டு இருக்கும்போது எப்படி அந்த ஒரு கிளம்பி பண்ண முடியும் நான் திரும்ப அங்கே போகணும்னு இருந்துச்சுன்னா அது ஒரு காரணம் காட்டி அங்கே வேறு சில பதற்றமான சுச்சுவேஷன்ஸ் வேறு சில சம்பாபதங்கள் அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நான் அதேன் இந்த நேரத்தில் சம்பவங்களை என்னது தவிக்கிற அத்தனை குடும்பங்களுக்கும் என்னுடைய ஆளுநர்கள் தெரிவிச்சுக்கிறேன் எனக்கு தெரியும் என்ன சொன்னாலும் இது இடையே ஆகாதுன்னு எனக்கு தெரியும் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட் பண்ணிகிட்டு இருக்கேன் எல்லாமே சீக்கிரமாக கியூர் ஆகி வரணும்னு இந்த நேரத்தில் நான் கேட்கிறேன் குறிப்பி சீக்கிரமே